வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So இந்த காணொலி வந்து இந்த two thousand twenty four group one prelims result. So இந்த prelims ரிசல்ட்ஸ் விட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், நம்ம ரொம்ப நாள் டிமாண்ட் அதுதான், எந்த ஒரு தேர்வு ரிசல்ட்ஸும் ஃபைனல் கீஸ் வெளியிட்ட பின்னாடி தான் வெளியிடணும். அதை பண்ணலை, விரைவில் பண்ணுவாங்க. அதற்கு வந்து கோர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு தெரியும், இந்த horizontal reservation for women and P S T M எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில வருடங்களாக வந்து பெர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பண்றாங்க அப்படின்னா ரிசல்ட் ஃபைனல் ஸ்டேஜ்ல பண்றாங்க. ஆனால் prelims ரிசல்ட்ல இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை சரியா முறைப்படி பண்றது கிடையாது. What is horizontal reservation அப்படின்னா, இப்போ நார்மலா ஒரு பிசியில எடுக்கணும்னா எத்தனை பேர் வேணுமோ அத்தனை பேர் எடுக்கணும். அதுல தேர்ட்டி பர்சன்டேஜ் விமன் இருந்தாங்க அப்படின்னா தனியா விமன் எடுக்க தேவை. அந்த எடுத்ததுல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தமிழ் மீடியம் இல்லைன்னா மட்டும்தான் வெளியே இருந்து எடுக்கிறோம். ஆனா இங்க என்ன நடக்குது இப்போ அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சில வந்து இங்க பாருங்களேன், இப்போ ஜென்ரல் டேர்ன்ல வந்து விமன் டூ அப்படின்னு எடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா two into one is to twenty. அப்போ நாற்பது ஜென்ரல் டேர்ன்ல நாற்பது விமன் வந்து எடுத்து வச்சிருவாங்க. எதற்கு அப்படின்னா prelims கிளியர் பண்றதுக்காக. இது தப்பு இல்லை. நான் வந்து டி இங்க டிசிக்கு மட்டும் சொல்றேன். அதே ஜிடி உமன்ல இங்கே ஒன்று இருக்கு. அப்போ மொத்தத்தில் என்னங்கன்னு வச்சுக்கீங்களேன், இங்கே ஜிடி உமன்ல என்ன இருக்கும், ஸோ அப்போ இங்கே ஜிடி உமன்ல ஒன்று. ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறதெல்லாம் இன்டூ டுவெண்ட்டி. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், பாய்ஸ் வந்து மெயின்ஸுக்கு போறது வந்து தடுக்கப்படுகிறது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், ஃபைனல் ரிசல்ட்ஸ்ல வரும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரலா வந்து மெயின்ஸ் எழுதுறது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக தான் இருப்பாங்க. ஆனா ஃபைனல் ரிசல்ட்ஸ்ல வந்து கரெக்டா இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ இது சரியில்லை, சரிங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இதற்காக வந்து யாரெல்லாம் ஜஸ்ட் மிஸ் ஆனீங்களோ நீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உயர்நீதிமன்றத்தை வந்து நாடலாம். அவங்க பார்க்க போறாங்க, இது கரெக்டா இருந்தது அப்படின்னா உங்களை வந்து மெயின்ஸ் எழுத அளவு பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது சம்பந்தமா நம்ம போட்டித் தேர்வர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய சங்கத்தோட தலைவர், ஸோ இவர் வந்து ஆஸ்பிரண்ட், இவர் எக்ஸாம்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ திரு கலீல் பாஷா அவர்களை தொடர்பு கொள்ளலாம். அதாவது இந்த குரூப் ஒன் prelims ஜஸ்ட் மிஸ் பண்ணவங்க, குரூப் ஒன் மெயின்ஸுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னால் எழுத முடியும் அப்படின்னு சொல்றவங்க மட்டும், சரிங்களா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க உயர்நீதிமன்றத்தை நாடலாம். இதுதான் அந்த வேலிட். இது என்ன ரீசன் அப்படின்னா, இது அதாவது இந்த ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்ததுனால அவங்க வந்து ஆரம்பத்திலேயே அந்த prelims எடுத்து வச்சிடறாங்க. இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியை வந்து பார்க்கக்கூடாது, டோட்டல் வேகன்சி அந்த ரோஸ்டர் சிஸ்டத்தை கூட பார்க்கலாம். ரோஸ்டர் சிஸ்டத்தை பார்க்கறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த எடுத்துட்டு அதுல தேர்ட்டி பர்சன்டேஜ் விமன், அப்புறம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பிஎஸ்டிஎம் இல்லைன்னா மட்டும்தான் வெளியே இருந்து எடுக்கணும். This applicable for ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும், ஏன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் ஒவ்வொரு வேர்டிகல் ரிசர்வேஷனுக்குள்ளேயும் போகிறது தான் ஹரிசாண்டல். ஸோ இதை வந்து ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ இதனால வந்து தேர்வர்கள் ஒவ்வொரு, குறிப்பாக ஆண் தேர்வர்கள் பாதிக்கப்படுறாங்க ஒவ்வொரு prelims ரிசல்ட்லையும். இங்க மட்டும் கிடையாது, வரக்கூடிய group two A group two results இருக்குல்ல, அதுலேயும் பாதிக்கப்படுவார்கள். நன்றி.